இறையேசுவில் பிரியமான இறை உறவுகளே, மீண்டும் ஒரு காலை பொழுதிலே ஆண்டவருடைய சன்னிதானத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம் என்ற அந்த வார்த்தைகளோடு இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் எங்களோடு பயணிக்க ஆயத்தமாக இருக்கின்றார். எங்களுக்கு தீமை செய்பவர்களை நாங்கள் வெறுக்காமல் அவர்களை அன்பு செய்து அவர்களை ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது நாங்கள் உயர்ந்த நிலைக்குள் நாங்கள் அழைத்து செல்லப்படுகின்றோம். உயர்ந்த நிலைக்குள் நாங்கள் அழைத்து செல்லப்படுகின்றோம். ஆண்டவர் தன்னையே தாழ்த்தியது போல நாங்களும் எங்களை தாழ்த்தி எங்களுக்கு தீமை செய்பவரை நாங்கள் ஏற்றுக்கொண்டு வாழுகின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உயர்நிலைக்கு அழைத்து செல்லப்படுபவர்களாக நாங்கள் ஆண்டவரால் அழைக்கப்படுகின்றோம். இந்த நிலையினை நாங்கள் ஏற்றுக்கொண்டு வாழத்தான் ஆண்டவர் எங்களை தன்னுடைய சாயலிலே, தன்னுடைய வழியிலே, தன்னுடைய பாவனையிலே, தன்னுடைய கரங்களால் எங்களை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றார். இந்த நிலையிலே நாங்கள் ஆண்டவரை நினைத்தவர்களாக எங்களுக்கு தீமை செய்பவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுவோம். எங்களுக்கு எதிராக இருப்பவர்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளுவோம். மன்னிக்க முடியாமல் இருப்பவர்களை மன்னிப்போம். எங்களுக்கு துரோகம் இழைப்பவர்களை நாங்கள் அரவணைக்கவும் அவர்களோடு பரஸ்பர உறவை ஏற்படுத்தி வாழவும் நாங்கள் முனைப்போடு செயற்படுகின்ற பொழுது எங்களுடைய வாழ்க்கை இன்னும் இன்னும் மேலாக ஆண்டவரால் ஆசிர்வதிக்கப்பட்ட வாழ்வாக, ஆண்டவருக்குட்பட்ட வாழ்வாக நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனை பின்பற்றும் சீடத்துவத்திலே பங்கு கொள்ளுகின்றோம். ஆகவேதான் நாங்கள் எங்கள் ஒவ்வொருவருடைய நிலைகளை அறிந்து தெளிந்து புரிந்து கொண்டு அந்த நிலைகளுக்கு ஏற்ப நாங்கள் எங்களை தாழ்த்தி வாழவும், மன்னிப்போடு வாழவும், ஏற்றுக்கொண்டு வாழவும், ஒருவரை ஒருவர் வெறுக்காமல் ஒதுக்காமல் எல்லோரையும் ஓர்குலமாக வாழ ஆண்டவர் அழைத்திருக்கின்றார் என்ற மனப்பான்மையோடு நாங்கள் வாழ தீமை செய்பவர்களையும் ஏற்றுக்கொண்டு எங்களோடு அவர்களையும் அரவணைத்து இறைவனுடைய வழியிலே செல்ல ஆயத்தமாகவும் அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக.